அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது இல்லையா? ஆனால் நமக்கு புதன் கிடச்சிருக்கு. இந்த புதனில் நாளைக்கு ரொம்ப அபூர்வமான 3 திதிகள் அமைந்த நாள். 3 திதிகள்னா ரொம்ப அதிகாலையில் பார்த்தோம்னா இந்த அஷ்டமி திதி இருக்குது, அப்புறம் பார்த்தோம்னா நவமி திதி இருக்குது, அப்புறம் பார்த்தோம்னா தசமி திதி இருக்குது. இப்படி நமக்கு எல்லா திதிகளும் கலந்து இருக்குது. இப்படிப்பட்ட அஷ்டமி என்ன கண்ணன், நவமி என்ன ராமன், சதய நட்சத்திரம் நாளைக்கு. சதய நட்சத்திரம்ங்கிறது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் பேயாழ்வானுடைய நட்சத்திரம். இப்படி பலவிதமான அற்புதங்கள் இருக்குது. நாளைக்கு ஒரு விசேஷம் ஒன்று இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தாமிரபரணி நதிக்கரையில் ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னுட்டு ஒரு திவ்யதேசம் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம்ங்கிறது தாமிரபரணி நதிக்கரையில் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்தில் இருக்கிற பெருமாளுக்கு வைகுந்தநாதன் அப்படின்னுட்டு பேர். வைகுந்தநாதன் ஆழ்வார் நவதிருப்பதின்னு சொல்லுவாங்க, அதில் ஒன்று அது. அங்கே வைகுண்டநாதன், அந்த உற்சவருக்கு பேர் கள்ளபிரான்னுட்டு பேர், நின்ற திருக்கோலம். வைகுந்தவல்லின்னுட்டு தாயாருக்கு பேர், பூதேவி. 2 தனி கோயில் நாச்சியார் இருப்பாங்க. தாமிரபரணி நதி தீர்த்தம், பிருகு தீர்த்தம், சந்திர விமானம். ஆதிசேஷன் குடைபிடிக்க பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பது தனிச்சிறப்பு. காலதூஷகன் என்ற சோரன் திருடன் தான் திருடிய பொருளில் பாதி வைகுண்டநாதனுக்கு சமர்ப்பித்தான். ஒரு சமயம் அரண்மனையில் திருடுகையில் பிடிபட்டு வைகுண்டநாதனை அவன் தியானம் செய்ய, யார் அந்த திருடன்? பகவான் திருடன் வேடம் பூண்டு அரசனும் தத்துவத்தை உபதேசித்து, காலதூஷகன் திருடன் அல்ல, அவன் யோகி அப்படின்னுட்டு அந்த அரசன் நினைக்கும்படியாக செய்து அந்த திருடனுக்கும் அரசனுக்கும் நட்பு உண்டாக்கினானாம். அதனால இந்த பெருமாளுக்கு கள்ளபிரான் அப்படின்னுட்டு பேர். அந்த கள்ளபிரானுக்கு நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் பாலபிஷேகம் விசேஷம். இந்த பாலபிஷேகம் கள்ளபிரானுக்கு செய்யும் பொழுது ஒரு அருமையான பாசுரத்தை நம்ம பாடணும் இல்லையா? அந்த பாசுரம் தான் நாளைக்கு புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் கிடைக்காது, இந்த புதன்கிழமை பாட வேண்டிய ஒரு பாசுரம். அந்த பாசுரம் இதை வருது பாருங்க. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கு அருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்று ஆர்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே.
பெருமாளை கூப்பிடுறார். 3 திவ்யதேசங்களை இந்த பாசுரத்துக்குள்ள வைக்கிறார். ஒன்று திருப்புளிங்குடி, இன்னொன்று வரகுணமங்கை, இன்னொன்று இந்த வைகுண்டம். இந்த வைகுண்டம் கள்ளபிரானுக்கு தான் நாளைக்கு பாலபிஷேகம். இந்த 3 திவ்யதேசங்களையும் இந்த பாசுரத்தில் என்ன பண்றாருன்னா ஒன்னா இணைக்கிறார். ஒரு பாட்டுக்குள்ளேயே 3 திவ்யதேசத்தை கொண்டுட்டு வர்றார். அதுக்கு என்ன காரணம் என்பதை உரையாசிரியர் ரொம்ப அற்புதமாக விளக்குகின்றார். என்ன காரணம் தெரியுமா? ரொம்ப அற்புதமான காரணம். அதாவது ஒரு ஆளுக்கு ரொம்ப பசி எடுக்குதுன்னு வச்சுக்கிங்க. ரொம்ப பசி, தாங்க முடியாத பசி. உடனே அவர் என்ன பண்ணுவார்? சாப்பாடு வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பாரா என்ன? சாப்பாடு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலயே நடந்து போயிட்டு அந்த சாப்பாடு வச்ச உடனே அவர் குழம்பு கூட வைக்கக்கூடிய காய்கறிகள் எதையும் பார்க்க மாட்டார், அப்படியே அள்ளி விழுங்குவார் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆழ்வாருக்கு எம்பெருமான் மீது அத்தனை பிராவண்யம், அத்தனை விதமான ஆர்வம். ஆகையினால் அவர் பார்த்தோம்னா உடனுடனே அந்த பெருமாள், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டூருக்கு போகும்போது அந்த பெருமாள் இருக்கும், இன்னொரு கோயில் பக்கத்தில் இருக்கும், இன்னொரு கோயில் தூரத்தில் இருக்கும். உடனே போவாங்க, கிடு கிடு கிடுகிடுன்னு உள்ளே போவாங்க, பெருமாளை பார்ப்பாங்க, ஓடிவாங்க ஓடிவாங்கன்னுட்டு அடுத்த பெருமாளை போய் பார்க்கணும், இல்லாட்டி நடைய சாத்திடுவாங்கன்னு ஓடுவாங்க. உடனே அங்கே பார்த்துட்டு 5 நிமிஷம் கூட அந்த பெருமாள் முகத்தை பார்க்க மாட்டாங்க, அதுக்கு அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க இல்லையா? இதற்கு காரணம் என்னன்னா, ஐயோ பஸ்ஸு போயிடுமேங்கிறதுக்கு காரணம். ஆனால் ஆழ்வாருக்கு அப்படி கிடையாது. இந்த 3 பெருமாளையும் அள்ளி அனுபவிக்க வேண்டும். ஒரு பெருமாளை அனுபவிக்கும் போது இன்னொரு பெருமாள் வந்து முன்னாடி நிற்கிறார். இப்போ புளியங்குடி பெருமாள் வர்றார். வந்து பார்க்கும்போதே பக்கத்தில் வந்து வரகுணமங்கை பெருமாள் நிற்கிறார். வரகுணமங்கை பெருமாள் நின்னவனே அவரை பார்க்கும்போது பின்னாடி பார்த்தோம்னா வைகுண்ட பெருமாள் நிற்கிறார். இப்படி இந்த எல்லாரும், அதாவது இதில் என்னன்னா, இப்போ சில திவ்யதேசத்தில் போனால் கிடந்த கோலத்தை பார்க்கலாம். இப்போ ஸ்ரீரங்கம், இப்போ திருக்குடந்தையெல்லாம் போனால் கிடந்த கோலத்தை பார்க்கலாம், கிடந்ததோர் கிடக்கை கண்டும்னுட்டு. சில இடங்களில் பார்த்தோன்னா அமர்ந்த கோலத்தை பார்க்கலாம். அமர்ந்த கோலம் இப்போ திருக்கூடல் மதுரையில் எடுத்துக்கிட்டோம்னா பெருமாள் உட்கார்ந்தபடியே இருப்பார். ரொம்ப அபூர்வமாக தான் உட்கார்ந்த கோலம். அமர்ந்த கோலத்தில் பார்க்கலாம். நின்ற கோலம் சில கோயில்களில் இருக்குது, உப்பிலியப்பன் இந்த மாதிரி பல சன்னதிகளில் நின்ற கோலம் இருக்குது. இந்த இடத்துல இருந்த கோலமும் ஆழ்வாருக்கு பார்க்கணும், கிடந்த கோலமும் பார்க்கணும், நின்ற கோலமும் பார்க்கணும், 3 கோலமும் பார்க்கணுமே. அப்படி என்ன ஒன்று, இந்த 3 திவ்யதேசத்து பெருமாளும் பாருன்னுட்டு முன்னாடி வந்துட்டாங்களாம். இந்த 3 பேரையும் எப்படி பசி தாங்க முடியாவன் மொத்த சோத்தையும் போட்டு உடனடியாக வார விழுங்குவானோ அதை போல் ஆழ்வார் இந்த 3 பெருமானையும் வாரி விழுங்குகிறார் அப்படின்னுட்டு உரையாசிரியர் சொல்றார். இப்ப பாசுரத்தை பாருங்க. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று. இது 3 எதுக்காக செஞ்சாரு? தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே, என்னுடைய சிந்தையை தெளிவித்து நீ நல்ல பக்திமானா இருக்கணும், உனக்கு இந்த கீழே உள்ள இந்த லௌகீக இந்த விஷயங்களெல்லாம் போகட்டும், இதெல்லாம் போயிட்டு நீ பக்தி மார்க்கத்தில் இருக்கணும்னுட்டு என்னுடைய சிந்தையை நல்லா புத்தி சொல்லி திருத்தி, சில பேர் திருத்திட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் மறுபடியும் பழைய வழியில் போயிடுவான். அப்படி இல்லாமல் என் கூடையே அகங்கழியாதே, என்னுடைய உள்ளத்திலிருந்து நீங்காமல் என்னை ஆழ்வாய், என்னை நீ ஆண்டு கொள்வாய், என்னிடத்திலிருந்து கைங்கரியம் கொள்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் ஒன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப. அதாவது மனதில் அவ்வளோ ஆற்றமையம், அதனால் நலிந்த சீர் அப்படின்னு சொன்னால் அவனுடைய முகக்குறிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கு. அவனுடைய குண விசேஷங்களை சொல்கிறார். நலிந்த சீர் உலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பளிங்கு நீர்முகிலின் பவளம் போல். பளிங்கு நீர், சில தீர்த்தத்தை பார்த்தோம்னா அந்த தீர்த்தம் அவ்வளோ ஆழமாக இருக்கும். ஆனால் அப்படி எட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் கூட குப்பை இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய ஒரு கூழாங்கல் கூட கிடைக்கும். அந்த மாதிரி இந்த முகிலுருவம், இந்த தண்ணீர் மாதிரி தெளிந்த நீர் போல இருக்கக்கூடிய இந்த இடத்துல பவளம் போல அவனுடைய கனிவாய் நமக்கு தெரியுதான், பவளம் போன்ற கனிவாய் தெரியுதான். அப்படிப்பட்ட பெருமாளை இந்த இடத்துல சொல்லி அதை காணுமாறு உன்னுடைய முகத்தை காட்டும்படியாக நீ என்னிடத்திலே வரமாட்டாயா என்று சொல்வது போல அமைந்த பாடல் இது. இந்த பாடலை நாளைக்கு கள்ளபிரான் கோயிலிலே பெருமாளுக்கு பாலபிஷேகம் நடக்கக்கூடிய இந்த புதன்கிழமை அன்று இந்த பாடலை சொன்னால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.